ஒரு மணி நேரம், இன்னும் ஒரு மணி நேரத்துல என் பேத்தி இங்க வந்தாகணும். டூரு அவன் செலவில என் பேத்தி. இங்க பாரு, அவன் வாங்கி கொடுக்கிற ஒரு சொட்டு தண்ணி கூட என் பேத்தி நாக்கில படக்கூடாது. போ போ போ.
வானவில்லில் உடைகள் நெய்யட்டுமா, வெண்ணிலவில் நகைகள் செய்யட்டுமா, நட்சத்திர மலர்கள் கொய்யட்டுமா, நான் உனக்கு தலையில் சூட்டட்டுமா? என்ன வேணும் எனது கண்மணியே, என்னிடம் கேள் அழகு பொன்மணியே. வானவில்லில் உடைகள் நெய்யட்டுமா, வெண்ணிலவில் நகைகள் செய்யட்டுமா, நட்சத்திர மலர்கள் கொய்யட்டுமா, நான் உனக்கு தலையில் சூட்டட்டுமா?
ஹாய். ஏங்க சாமி பாடுங்க, இங்கேயும் வந்துட்டாங்க.
எங்க அப்பா ஒரு கொலைகாரன்.
ஏங்க ஒரே நேரத்துல எத்தனை பேர் வந்தாலும் சமாளிப்பீங்க? இன்னைக்கு என்னாச்சு உங்களுக்கு?
குழந்தை நம்மளே பார்த்துட்டு இருக்கு.
சார்,
என்னம்மா?
உங்களுக்கு சண்டை போட தெரியாதா?
ஏமா
நீங்க அடி வாங்கிட்டு இருக்கீங்க, அது எனக்கு பிடிக்கல.
நான் உங்களை அடிச்சா உனக்கு பிடிக்குமா?
நீங்க அடிங்க சார், நான் கை தட்டுறேன்.
சாமியா வரம் கொடுத்துருச்சு, பூந்து விளையாடுங்க.
இனிமே உன்னை அடிச்சா நீ செத்துருவ. உன் அப்பனுக்கு உன்னை பிச்சையா கொடுத்ததா போய் சொல்லு. போ.
உங்களை எதுக்கு அடிக்க வராங்க? அவங்க யாரு?
எவன்டா இங்க இன்ஸ்பெக்டர்?
எஸ்.
ஒண்ணு
ஐயா வேண்டாம் ஐயா, விட்டுங்க ஐயா.
டேய், பண்டிகை விசேஷம்னா என்கிட்ட வாங்கி திங்கல. ரெண்டு லோடு சாராயத்தை ரோட்ல கவித்துட்டு வர்றான். அதோட விலை என்ன தெரியுமா இவனுக்கு? ராஸ்கல். இத நம்பாத. கவர்மெண்ட் துப்பாக்கி வெடிக்குமோ வெடிக்காதோ தெரியாது. பின்னால பார், சாராயம் வித்த காசுல வாங்கினது. சுட்டா உன் சட்டையிலே ஒரு காக்கி நூல் கூட மிஞ்சாது. எஸ்
சார், நான் ஐஜி பேசுறேன். சாரி சார், தெரியாம நடந்துருச்சு.
எஸ்,
போன் அவங்கிட்ட கொடுங்க.
ஐஜிட்ட பேச.
Yes sir.
டேய், உனக்கு என்ன பெரிய கொம்பன் நினைப்பா?
சார், என் சர்வீஸ்லேயே
கிழிச்ச.
நான் நாலு நாளில் ரிட்டையர் ஆ.
நீ ரிட்டையர் ஆயிட்டா போலீஸ் டிபார்ட்மெண்ட் திணறி போயிடுமா?
சார், நெஞ்சிலே காலை வச்சு.
நீ செஞ்ச வேலைக்கு சாமி எப்ப உன்னை உயிரோட விட்டதே பெருசு. அவங்க ஆளுங்களை உடனே ரிலீஸ் பண்ணு.
Sir okay sir, okay.
டேய், திறந்து விடுறா. நடு ரோடுல சாராயம் காய்ச்சுவேன், ஊருக்கு நடுவுல கொலையும் பண்ணுவேன். அதுதான் சாமியப்பன், சாமிக்கு அப்பன்.
இதான் சார் முன்னாடி அந்த கலெக்டர் ஓகே பண்ண இடம்.
அந்த ஃபைலை கொடுங்க.
இந்தாங்க.
மேல நிக்கிறானேப்பா, அவன் தான் புது கலெக்டர்.
ம் கலெக்டரா இருந்தா ஃபைல்ல கையெழுத்து போட மாட்டியா? சாயந்தரம் வருவேன், கையெழுத்து வேணும், கையெழுத்து வேணும். நீ போட்டு வைக்கிற. ம்.
டே, நான் போய் மீன் போடுறேன், கரண்ட் வருதான்னு பாரு.
அண்ணா இதுக்கு வருதுண்ணே.
அப்புறம் போலாம்டா. ஏய், கரண்ட் வருதா பாரு.
எனக்கு வந்துருச்சு.
என்னடா சத்தத்தையே காணா?
இர்ரா பாக்குற.
ஏய் ஏய் சிந்தாமணி, ஏய்
ஐயோ என்னண்ணே கரண்ட் வச்சு கொண்டு போட்டீங்களா? போலீஸ் கிலீஸ் வந்து உங்களை பிடிச்சிக்க போதுண்ணே.
டேய், எனக்கு ஒன்றும் தெரியாதுடா. டேய்,
முதல்ல உசு இருக்கான்னு பாருங்கண்ணே.
நீயே பாத்துடா.
ஐயோ சரி அண்ணே, சத்தத்தையே காணோண்ணே, உயிர் போயிடுச்சு போல இருக்கு.
இதே அந்த பக்கம்டா.
அண்ணே மெதுவா அடிக்குதுண்ணே, உசுறு இருக்குதுண்ணே.
இப்ப என்ன பண்றது?
உடம்ப சூடத்துனா எல்லாம் சரியா போயிடும். முதல்ல பாதத்தை தேய்ங்க.
உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
அதெல்லாம் எங்க ஸ்கூல்ல சொல்லி கொடுத்தாங்க. நீங்க தேய்ங்கண்ணே.
என்னடா சூடு ஏற மாட்டேங்குது?
என்னை பொறுத்தீங்கண்ணே.
அப்படியா? இப்போ ஒரு
காலு மட்டும் இல்ல, உடம்பு பூரா தேய்க்க சொல்லு. இந்த ஒரு ரூபாய் வச்சுக்க.
போதுமாடா இது?
ம் போதும்.
வேற எங்கடா தேய்க்கணும்?
வேற எங்கேயும் தேய்க்க வேணாம், பாதத்தை மட்டும் தேய்ங்க. என்னண்ணா இது நூறு எண்ணெயை வச்சு தேய்ச்சிட்டு இருக்கீங்க? போய் நிறைய எடுத்துட்டு வாங்க.
ஏ போதும்டா.
நான் சொல்றதுக்கு என்ன சும்மா தெரிஞ்ச மாதிரி பீத்திக்கிட்டு.
ஏன்டா இப்படி கோச்சுக்கிற? சரி, என் நேரம் தான்.
சீக்கிரம் போங்கண்ணே. அம்மா
அந்த ஆளே தேய்க்கிறேங்கிறாரு, நீ ஏன்டா வேண்டாங்கிற?
ஒரு ரூபாய்க்கு பாதம் வரைக்கும் தான்.
சரி, பத்து ரூபா வச்சுக்க. உள்ளங்கால இருந்து உச்சி வரைக்கும் தேய்க்கணும்.
அண்ணே அங்க சூடு போதும், இங்க தேய்ங்க.
இங்கேயா?
ஆமா
சரி நவரு.
என்னை வச்சு மெல்ல தேய்ச்சது என்ன? எம்மா எம்மா சுகமாச்சது என்ன?
வெண்ணைய போல நெஞ்ச காய்ச்சியதென்ன? வேகிற நெஞ்சில் தண்ணி பாய்ச்சியதென்ன?
மாமா சின்ன மாமா ஸ்பெஷல் டீய போல ஆத்து, மாயா பக்கம் போயா இந்த சூட்ட கொஞ்சம் மாத்து.
எண்ணெய வச்சு மெல்ல தேய்ச்சது என்ன? எம்மா எம்மா சுகமாச்சது என்ன?
வெண்ணெய் போல நெஞ்ச காய்ச்சியது என்ன? வேகிற நெஞ்சில் தண்ணி பாய்ச்சியது என்ன?
மேலும் என்னாச்சு ஏதாச்சு சொன்னாதான் வருவேனே நான் ராக்கெட்டுல.
சொல்லாமலே தள்ளாடுது உன்னாலே நான் போட்டு தந்த குணம்.
ஒத்துழைச்ச முன்னும் பின்னும் முத்தாரம் வைப்பேனே பத்து தரம்.
ராசா உன்னை லேசா தொட விட்டா போதும் டேஞ்சர், நீதான் இந்த காட்ட தினம் வேட்டையாடும் ரேஞ்சர்.
எண்ணெய வச்சு மேல தேய்ச்சது என்ன? எம்மா எம்மா சுகவாச்சது என்ன?
வெண்ணெய் போல நெஞ்ச காய்ச்சியது என்ன? வேகிற நெஞ்சில் தண்ணி பாய்ச்சியது என்ன?
ஆளு உன்னாலு தன்னாலு வந்தாச்சு பசியாக என் வைத்த போது.
வாழ ஆட்டாத நீட்டாத என்னால தெரியாத உனக்கு போரு.
தெற்காலதான் வாய்க்காங்கர உட்கார்ந்து அங்கு போய் பேசிக்கலாம்.
கொஞ்சம் பொறு காலம் வரும், உன்னை நான் மஞ்ச போல் பூசிக்கலாம்.
மானே அடி நானே அப்ப சும்மா கிடந்த சண்டு நீதான் இத ஊத படு சுடா போச்சு.
என்னை வச்சு மெல்ல தேய்ச்சது என்ன?
எம்மா எம்மா சுகமாச்சது என்ன?
வெண்ணெய் போல நெஞ்ச காய்ச்சியது என்ன?
அடக்கிட்ட வேகிற நெஞ்சில் தண்ணி பாய்ச்சியது என்ன? மாமா சின்ன மாமா உன்னை டீ போல ஆத்த, வாமா பக்கம் வாமா சுட்ட கொஞ்சம் மாத்து.
என்னை வச்சு மெல்ல தேய்ச்சது என்ன?
எம்மா எம்மா சுகமாச்சது என்ன?
வெண்ணெய் போல நெஞ்ச காய்ச்சியது என்ன?
வைக்கிற நெஞ்சில் தண்ணி பாய்ச்சியதுன்னு.
எங்க பொண்ணு வாசப்படி விட்டு இறங்குறப்போ தலையை குனிஞ்சு நடக்க ஆரம்பிச்சான்னா அவளுக்கு வானம் கருப்பா சிவப்பானு கூட தெரியாதுங்க. அவ்வளவு வழக்கமுங்க.
சும்மா போய் சொல்லாதீங்கப்பா, சீக்கிரம் தட்டு மாத்திக்கோங்க.
அடுத்த வாரம் பொண்ணுக்கு கல்யாணங்க. ரெண்டு கல்யாணத்தையும் சேர்த்து வச்சுக்கலாம் சொன்னா தங்கச்சி பொறுப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு பையன் அடம் பிடிக்கிறான். இப்ப தட்டு மாத்திக்கலாம், தேதி அப்புறமா பார்த்து குடிச்சுக்கலாம்.
மாத்துங்க மாத்துங்க, அவங்களா முடிச்சுக்கிறதுக்குள்ள நான் முடிச்சு வச்சிருவோம். டாய், என் மகன் ஆசைப்பட்டானேன்னு என் தகுதியை மறந்து பொண்ணு கேட்டு வந்தப்போ என்ன சொன்னேன்? சின்ன பொண்ணு நாள் ஆகட்டும். இப்ப என்ன? ம், இந்தா தட்டு மாத்திட்டேன். வர்ற இருபத்தெட்டாம் தேதி கல்யாணம், உன் பொண்ணுக்கு கல்யாணம். வர்ற.